என்னோடய ஃப்ரெண்டு யூஎஸில் ஒரு பையருக்கு ரெகுலராக பல வருஷமாக கார்மெண்ட்ஸ் வந்து அனுப்பிச்சிட்ருக்கிறான். ஒரு வருஷத்தில் 3 அல்லது 4 ஆர்டர் வந்து கொடுப்பாரு. அதில் வந்து அவனுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கக்கூடியது எது அப்படின்னா கிறிஸ்மஸ் டயத்தில் கொடுக்கக்கூடிய ஆர்டரு. கிறிஸ்மஸில் வின்டர் கார்மெண்ட்ஸ் அப்படின்றதுனால கொஞ்சம் ஹெவியான அந்த ஹுட் ஐட்டம்லாம் வந்து அவர் கொடுப்பார். அவர் கொடுக்கக்கூடிய டிசைன் வந்து ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப யூனிக்காக இருக்கும். நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கும். அதனோட கார்மெண்ட்டோட காஸ்ட்டே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா 7வது மாதம் இல்லை 8வது மாதத்துலேயே வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிடுவார். ஏப்ரல்லேருந்தே வந்து சாம்பிள் போக ஆரம்பிச்சிடும். ஸோ கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு வருஷத்தில் ஆல்மோஸ்ட் ஒரு 10 மாதம் கிட்ட அவங்க வந்து இந்த கிறிஸ்மஸ் ஆர்டருக்காகவே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படித்தான் இந்த வருஷமும் ஆர்டர் வந்து போயிட்டுருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா துணியை வந்து தச்சிட்ருக்காங்க இப்போ. ஸோ இப்போவுமே வந்து ஷிப்மெண்ட் பண்ணால் தான், அதாவது ஆர்டர்லாம் முடிச்சு ஷிப்மெண்ட் பண்ணால் தான் அவங்களுக்கு அங்கே லோக்கலில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு நல்ல டைம் கிடைக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் அட்வான்ஸாக கொடுத்துறாரு. பல பையர்ஸும் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு டிசைனு. ஆனால் அதே நேரத்தில் அதில் நல்ல ப்ராஃபிட் இவனுக்கு. ஸோ இவன் இந்த ஆர்டர் போயிட்டு இருக்கும்போது பையர்லேருந்து ஒரு மெயிலு, நீங்கள் வந்து ஆர்டரை வந்து ஹோல்ட் பண்ணுவீங்க, இந்த இயர் கிறிஸ்மஸ் வந்து நல்லபடியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படின்னு அவர் அங்கே உள்ள பிரச்சனையை சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இவன் கூப்பிட்டு பேசியிருக்கிறான். பேசி நாங்கள் இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணி ஆல்மோஸ்ட்டு பாதி ஆர்டரை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், மிடில் இருக்கிறோம். ஸோ நீங்கள் இப்போ வந்து நிறுத்த சொன்னீங்கன்னா மிகப்பெரிய லாஸு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறான். அவரும் அவரோட கஷ்டத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆள் வந்து உட்காந்துட்டு இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் டேரிஃபாக போட்டுட்ருக்கிறாரு, என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரில. ஸோ நீங்கள் எனக்கு வந்து ஆக்சுவலாக இந்த ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து அந்த கிறிஸ்மஸ் சேல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் பணம் வரும். எப்பவுமே பொங்கல் ஒட்டி தான் அந்த கிறிஸ்மஸ் ஆர்டருக்கான பணத்தை வந்து அவர் செட்டில் பண்ணுவார். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போது நீங்களே வந்து எனக்கு இது வரைக்கும் அவர் வந்து சிஐஎஃப்ல ஏதோ டேர்ம்ஸில் பேசியிருப்பார்னு நினைக்கிறேன். இப்போ அவர் டெலிவரி டியூட்டி பெய்டு DTP அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் நீங்கள் வந்து எனக்கு கொடுத்துருங்க. அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சேல்ஸ் முடிச்சுட்டு ஜனவரி ஃபஸ்ட் வீக்கோ அல்லது செகண்ட் வீக்கோ வந்து உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். டெலிவரி டியூட்டி பெய்டு அப்படின்னு சொல்லி பார்த்தா அது வந்து மிகப்பெரிய அமௌண்ட்டில் போய் நிற்கிது. ஆக்சுவலாக டெலிவரி டியூட்டி பெய்டு அப்படின்னா கார்மெண்ட்டை தயாரித்து இங்கேருந்து கப்பலில் அனுப்பிச்சு இன்சூரன்ஸ்லாம் கவர் பண்ணி பையரோட கண்ட்ரியில் அதை கிளியர் பண்ணி டியூட்டி ஏதாவது இருந்தால் அதை பே பண்ணி அந்த டேரிஃபை 50% டேரிஃபில் இவன் தான் பே பண்ணணும். பே பண்ணி திருப்பி அங்கே போர்ட்டில் இருந்து அவர் இருக்க இடத்துக்கு அவர் சொல்கிற குடோனுக்கோ எதுக்கோ கொண்டு இறக்கி வைக்கிற அளவுக்கு எல்லா பொறுப்புமே வந்து இவனோட தான். ஸோ டோர் டெலிவரி மாதிரின்னு வைங்களேன், அந்த மாதிரி நாம் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதில் இவனுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்துக்கு எப்படியும் ஒரு 15,000லேருந்து 20,000 வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு 15 to 20% profit இதில் கிடைக்கும்.
ஆனால் இந்த 15 to 20% profit வந்து அவன் ஆல்மோஸ்ட்டு இன்னொரு 50% அந்த டேரிஃப்லாம் சேர்த்தோன்னு வைங்க, இன்னொரு 50% ப்ளஸ் ஏற்கனவே இருக்கக்கூடிய டியூட்டி அது ஒரு 10 15 எவ்வளோ சொன்னான். ஸோ அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 65% கிட்ட வந்துடும். ஸோ இந்த கெட்டி அவன் வந்து அங்கே கொடுங்க. அதாவது ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு இவன் எக்ஸ்போர்ட் பண்ணான் அப்படின்னா ஒரு 1,65,000 ரூபா இவன் வந்து ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் தான் அந்த 15,000 டு 20,000 கிடைக்கும், இவனுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ பாருங்கள், ஒரு 1 லட்ச ரூபாயில் ஒரு 15,000 ரூபா லாபம் எடுக்கிறது எப்படி இருக்குது, ஒரு 1,65,000 ரூபாயில் ஒரு 15,000 ரூபா லாபம் எடுக்கிறது எப்படி இருக்குது, எவ்வளோ பெரிய ரிஸ்க் அவன் ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுதான் வந்து இருக்கக்கூடிய நிலைமை. இந்த மாதிரி பல எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து இப்போ பையர்ஸ் இதைத்தான் சொல்கிறாங்களாமா. அதாவது நம்ம ஏற்கனவே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்போம், ஆர்டர் நிறுத்துங்க, நான் திருப்பி சொன்னப்போ அதை வந்து ரெஸ்யூம் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இல்லை நாங்கள் இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கோம், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, ஆர்டர் நிறுத்தாதீங்கன்னு கேட்டால் நீ டெலிவரி டியூட்டி பெய்டில் கொடு, நான் விற்றுட்டு காசு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாமா. இது வந்து திருப்பூரில் இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக வளர்ந்துருக்குது. இது மட்டும் இல்லாமல் தீபாவளி வேறு வருது. ஸோ தீபாவளிக்கு பெரிய அளவில் போனஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். அது திருப்பூரில் போனஸ் நல்லாவே கொடுப்பாங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனை வந்ததுனால பல கம்பெனிஸ் வந்து தீபாவளிக்கு முன்னாடியே சரஸ்வதி பூஜை ஒட்டியே வந்து எல்லாம் மூடுற கண்டிஷனுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப வேதனையான ஒரு கள நிலவரம் இது. இதை நான் நேரடியாக போய் பார்த்து நிறைய பேர்ட்ட கொஞ்சம் விசாரித்து உட்காந்து பேசும்போது தெரிஞ்ச தகவல் இது. இது கேட்குறதுக்கு நமக்கே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா பல வருஷமாக அவங்களுக்கு தெரியும், அவங்க அசோசியேஷனில் நல்ல பொறுப்பில் வேறு இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்படி இந்த மாதிரி புலம்புறது நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. அவங்க எந்த பிரச்சனையினாலும் நமக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி பேசுவாங்க. ஆனால் அவங்களே இப்போ கஷ்டப்பட்டு வேதனையோட புலம்புறது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.